Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய ஒரு கிராபிங் வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக இன்கம் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு மணி ஏர்னிங்ஸ் ஒரு வெப்சைட்னு சொல்லலாம். இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Telegram குரூப்பில் இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு வரக்கூடிய ஒவ்வொரு மெசேஜையும் ரீட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம், நான் சொல்கிறது மினிமமாக உங்களால் ஒரு நாளைக்கு மட்டுமே 500 ரூபாயிலிருந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும் ஆன்லைனில். ஏன்னா ஆன்லைனில் வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு அற்புதமாக அன்லிமிட்டடாக ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய கொட்டி கிடக்கு. நம்ம மக்கள் வந்து யாருக்குமே வந்து கண்ணுக்கு வந்து தெரியுது கிடையாது. ஸோ அந்த தெரியாத விஷயத்தை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் internet cafe அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனல் வந்து விசிட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே மினிமமாக 500 ரூபாய்க்கு மேலேயே நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கான பெஸ்ட்டு சொல்யூஷன் தான் நாங்கள் உங்களுக்கு வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வரோம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு கிராபிங் வெப்சைட்டை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா app.richdream.in இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற லைவ் டெமோவும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செல்ஃபாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் இருந்தால் தான் நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து விட்ராவல் வந்து போட முடியும் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு அஃபீஷியல் நம்பர் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. கெட் வெரிஃபிகேஷன் கோட் அப்படிங்கிற இடத்துல அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி வரும், ஒன் டைம் பாஸ்வேர்டு. அதை இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் கோடு ஃப்ரம் SMS அப்படிங்கிற இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக ஒரு 8 டிஜிட்டில் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து கேபிட்டல் லெட்டர், மற்ற லெட்டர் எல்லாமே ஸ்மாலு. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஏதாவது போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து நம்பர் முடிகிற மாதிரி போட்டுக்கோங்க. இது மாதிரி 8 கேரக்டரில் வர மாதிரி போட்டுக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நிக் நேம் கேட்டிருக்காங்க. நிக் நேம் எல்லாமே டைப் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல I agree இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து படிச்சுட்டு சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகாது. ரொம்ப சிம்பிளாக வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். நான் வந்து லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய டேஷ்போர்ட் வந்து எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன்.
நீங்கள் இந்த Rich Dream அப்படிங்கிற வெப்சைட்டில் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் சைன் அப் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு வந்து 100 ரூபா வந்து ஃபஸ்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த வெப்சைட்டில் வந்து அவங்க welcome பண்ணுவாங்க, அவங்களுடைய யூசர்ஸ்லாம் welcome பண்ணுறதுக்காக ஃப்ரீயாகவே வந்து ஒரு 100 ரூபா வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. மீதி 400 ரூபா நீங்கள் வந்து சம்பாரிச்சா போதும், ஏர்ன் பண்ணால் போதும், டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து பே அவுட் வந்து எடுத்துக்கிற முடியும். மினிமம் வித்ட்ராவல் இந்த வெப்சைட்லேருந்து மினிமமாக நீங்கள் வந்து பே அவுட் எடுக்கணும் அப்படின்னா 500 ரூபா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும். அந்த 500 ரூபா ஏர்ன் பண்ணுறது வந்து அது உங்களுடைய ஓன் டைம், நீங்கள் எந்தெந்த டைமிங்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த பே அவுட் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிற முடியும். நம்ம ஆல்ரெடி பே அவுட் எல்லாமே எடுத்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம் எஸ்டர்டே நைட்டு. அதில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி சில பேருக்கு வந்து யூஸ் பண்ண தெரியாமல் இருந்திருக்கீங்க. அதுக்காக தான் நான் வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து ரொம்ப சிம்பிள். ஹோம் அப்படிங்கிற பேஜ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இந்த welcome to rich dream இருக்கு இல்லையா, இது வந்து படித்து பார்த்துட்டு இன்ட்டு கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல ஆஃபீஸ் சப்ளிமெண்ட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக் ஆர்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய வேலை வந்து இது ஒரே ஒரு வேலை தான், கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். இப்போது நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து வந்துக்கலாம். இதுதான் உங்களுடைய வேலையாக இருக்கும். நீங்கள் நான் இப்போ பண்ணுற மாதிரியே நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மட்டுமே 20 கிராபிங் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். நம்ம இதுக்கு முன்னாடி கிராபிங் வெப்சைட்லாம் பார்த்துருந்தோம். ஒரு நாளைக்கு உங்களால் ஒரு கிராபிங் மட்டும்தான் பண்ண முடியும். விஐபி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா அன்லிமிட்டடாக வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. பட் இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, டெபாசிட்டு, ரீசார்ஜ் எதுவுமே பண்ண வேண்டாம். எதுவுமே கட்டாயம் வந்து உங்க வந்து கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அதாவது இதில் வந்து பேசிவ் இன்கமும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குமுலேட்டிவ் அப்படிங்கிற இடத்துல 6 ரூபாய் நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிருக்கு பாருங்கள். இதே மாதிரி உங்களுடைய இன்கமும் இந்த இடத்துல குமுலேட்டிவ் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து 10 ரூபாய்க்கு இன்கம் சம்பாரிச்சிருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு 11வது ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகாது. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எடுக்க போகிறீங்க. மறுபடியும் அதே ஆஃபீஸ் சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக் ஆர்டர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா 2 நிமிஷம் லோட் ஆகும். இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த இடத்துல கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ப்ரொசீஜர். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க ரெண்டாவது ஆப்ஷன் அப்படிங்கிற இடத்துல பெர் டேக்கு வந்து 20 கிராபிங் வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நோ ஃபிக்ஸ்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. விஐபி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து லெவல் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இதுதான் ஆப்ஷன். வேறு இந்த வெப்சைட்டில் வந்து ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியே நீங்கள் வந்து இன்கம் பார்க்க முடியும். இந்த 20 கிராபிங் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுறது மூலிமா இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து பே அவுட் வந்து எடுத்துக்கிற முடியும். இதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனல் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். டெலிகிராம் சேனல் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரிய வரும். இந்த வெப்சைட் மட்டும் கிடையாது, நான் எந்தெந்த வெப்சைட்டில் வந்து செல்ஃபாக வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுறேனோ அதுக்கான ஃபஸ்ட்டு பேமெண்ட் ப்ரூஃபாக நான் வந்து அதில் வந்து ஷேர் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய டீமில் இருக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஆடியன்ஸ் வந்து இன்கம் பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃப்ஸையும் இந்த இடத்துல அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி தாராளமாக நீங்கள் எனக்கு தெரியாத வெப்சைட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கான நீங்கள் ஒர்க் பண்ணி பேமெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய பெர்மிஷனே இல்லாமல் நீங்கள் இந்த குரூப்பில் வந்து உங்களுடைய உங்களுடைய ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த பேமெண்ட் ப்ரூஃபை நீங்கள் வந்து ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷனாக இருக்கும், ஒரு ஹெல்ப் பண்ணுறது மூலியமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளுடைய சைட்லேருந்து கண்டிப்பாக ஒருத்தர் வந்து ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மன திருப்தியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர் வந்து இன்கம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி புதுசாக இப்போ நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறோம் அப்படின்னா எங்கள் சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். நீங்களும் ரெகுலராக வீட்டில் இருந்துக்கிட்டே பே அவுட் வந்து எடுக்கணும், ஆன்லைன் மூலிமா மணி வந்து ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுடைய வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.